அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, மத்திய மாநில உளவுத்துறை நண்பர்களே, கடந்த சில தினங்களாக இலங்கையிலே பொதுபல சேனா என்கின்ற இன வெறியர்களால் முஸ்லிம்கள் கொன்று குவிக்கப்பட்டு வருகிறார்கள். முஸ்லிம்களுடைய கோடிக்கணக்கான சொத்துக்கள் சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. 3க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் தீக்கரையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் தடுத்து நிறுத்த வேண்டிய அரசாங்கம் கைகட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதை கண்டித்தும், அந்த இலங்கையிலே காட்டுமிராண்டித்தனமான காரியத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற பொதுபல சேனாவை தடை செய்து அந்த இயக்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து அந்த கொடுங்கோலர்களை தண்டிக்க வலியுறுத்தியும், இலங்கையிலே வாழுகின்ற இஸ்லாமியர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க கோரியும், அங்கே பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க கோரியும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் போர்க்கால அடிப்படையிலே இந்த போராட்டத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தி திரைப்படம் எடுத்த காரணத்திற்காக அமெரிக்க தூதரகத்தை ஆர்ப்பரித்த இஸ்லாமியர்கள் இன்றைக்கு சிங்களத்திலே தமிழ்நாட்டை விட சிறிதாக இருக்கிற ஒரு குட்டி நாடு, ஒரு 2 கோடி மக்கள் தொகை கொண்டிருக்கிற இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கை பேண தவறிய, அங்கே அழிச்சாட்டியத்தை தடுக்க தவறிய அரசை கண்டித்து இந்த இலங்கை தூதரகத்தை முற்றுகையிடுவதற்காக ஒரே நாள் அறிவிப்பிலே இந்த போராட்ட கூட்டம் வந்திருக்கிறது. எதற்காக இந்த போராட்டம் என்கின்ற ஒரு சிறிய தகவலை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பொதுபல சேனா என்கின்ற இனவெறியர்கள் கடந்த 12ஆம் தேதி இலங்கையிலே புத்த மதத்தை சார்ந்த ஒரு துறவி அழுத்தகம என்கின்ற பகுதியிலே பயணம் செய்கிறார். அவரை காரிலே ஏற்றிச் சென்ற ஒருவருக்கும் ஒரு முஸ்லிம் சகோதரருக்கும் இடையிலே ஒரு வாக்குவாதம், கைகலப்பு ஏற்படுகிறது. உடனடியாக அந்த கைகலப்பு காரணமாக இருந்த சம்பந்தப்பட்டவர்களை காவல்துறை கைது செய்து முடித்து விடுகிறது. சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். அங்கே ஏற்பட்ட கைகலப்பு அதோடு முடிவுக்கு வந்துவிட்டது. ஆனால் இதை கையில் எடுத்திருக்கிற பொதுபல சேனா என்கின்ற புத்த மத வேடதாரிகள் அந்த காவி ஆடையை போட்டுக்கொண்டு நாங்கள் புத்த பிக்குகள் என்று சொல்லி பித்தம் பிடித்துக் கொண்டு குஜராத்தினுடைய பாணியிலே கரை சேவகர்களை திட்டமிட்டு கருவறுத்து விட்டு 2000த்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்களை இனப்படுகொலை செய்த அந்த நரபலி மோடியினுடைய பாணியிலே இந்த பொதுபல சேனா இதை கையில் எடுத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கிறார்கள். மதியம் 2 மணிக்கு துவங்கப்பட்ட அந்த ஆர்ப்பாட்டத்திலே பொதுபல சேனாவினுடைய பொதுச் செயலாளர் ஞானசேகர தேரர் என்பவன் பேசுகிறான். இலங்கையிலே சிங்களத்தானுக்கு ஒரு சின்ன கரை ஏற்பட்டால், சிங்களத்தான் மீது முஸ்லிம்கள் கை வைத்தால் கூட அன்றைய தினம் முஸ்லிம்களுக்கு இறுதி முடிவாகத்தான் இருக்கும் என்று அவனுடைய விரச பேச்சு, அவனுடைய இன துவேச பேச்சுத்தான் இன்றைக்கு இலங்கை நாடே பற்றி எரிந்ததற்கு காரணமாக இருக்கிறது என்றால், அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு யாரை கேட்டு அனுமதி கொடுத்தீர்கள்? பிரச்சனைக்கு காரணமானவர்களை கைது செய்து விட்டார்கள். பிறகு எதற்கு ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கொடுத்தீர்கள்? எதற்கு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வழிவகுத்தீர்கள்? அதுவும் அழுத்தகமை என்கின்ற முஸ்லிம்களுடைய பகுதியில பேரணி ஆர்ப்பாட்டத்தை கொடுப்பியா நீ? ஒரு இலங்கை தூதரகம் முற்றுகை ஆர்ப்பாட்டத்திற்கு அரை கிலோமீட்டர் கொண்டு வந்து கொடுத்து உன்னுடைய மானத்தை காப்பாத்துறான் தமிழ்நாடு அரசு. ஆனால் ஒரு இலங்கையில இஸ்லாமிய சமுதாயம் பெருவாரியாக இருக்கக்கூடிய அந்த மொகல்லாவுக்குள்ள ஒரு இனவெறியர்களுக்கு அனுமதி கொடுத்தது எப்படி? 2000 போலீஸை பாதுகாப்பு கொடுத்து முழுக்க முழுக்க அங்கே இஸ்லாமியர்கள் அழிக்கப்படுவதற்கான அனைத்து சதித்திட்டங்களையும் இந்த ராஜபக்சே அரசு மறைமுகமாக தொடங்கி வைத்திருக்கிறது என்றுதான் நாங்கள் கருதுகிறோம். அந்த விரச பேச்சின் காரணத்தினால், அந்த மத துவேஷ பேச்சின் காரணத்தினால் அந்த பேரணியிலே மிகப்பெரிய அளவிலே கலவரம் உண்டாகி அந்த அழுத்தகமை என்கின்ற பகுதியில் உள்ள 3 பள்ளிவாசல்கள் தீக்கிரையாக்கப்படுகிறது. முஸ்லிம்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள். 40க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் இன்று வரைக்கும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக அரசாங்கம் ஊரடங்கு உத்தரவை சாயங்காலம் 5:30க்கு அறிவிக்கிறான். ஊரடங்கு உத்தரவை அறிவித்தது எதற்கு? அந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை, கலகக்காரர்களை நொறுக்க வேண்டும் என்பதற்கு அறிவிக்கணும். ஆனா இவன் எதற்கு அறிவித்தான்? முழுக்க முழுக்க மகரிபுடைய வக்துல பள்ளிவாசலுக்கு நுழைந்த முஸ்லிம்களை வெளியே வர விடாத அளவிற்கு ஹவுஸ் அரெஸ்ட் போன்று அங்கே முடக்கி போட்டு ஊரடங்கு உத்தரவை விதித்திருக்கின்றார்கள். இந்த கயவர்கள் இந்த ஊரடங்கு உத்தரவை பயன்படுத்தி முஸ்லிம் இளைஞர்கள் எல்லாம் இப்பொழுது பள்ளிவாசல் இருக்கிறார்கள், கண்டிப்பாக வெளியே வர மாட்டார்கள். இனி இந்த பெண்களிடத்திலே நாம் எப்படிப்பட்ட அனாச்சாரங்கள் ஈடுபட்டாலும் அநியாயத்தை கட்டவிழ்த்தாலும் தட்டி கேட்க யாரும் வரமாட்டார்கள் என்று நினைத்து அங்கே பள்ளிவாசல்களை தீக்கரையாக்கியது மட்டுமல்லாமல் அந்த வீடுகளை சிதைத்து கடைகளை உடைத்து முஸ்லிம்களுடைய கோடிக்கணக்கான உடைமைகளை அபகரித்திருக்கிறார்கள்.
இந்த பொதுபல சேனா என்ற இன வெறியர்களுடைய இந்த ஆட்டம் அது கொட்டம் அடக்கப்படாத அளவிற்கு இன்றைக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், இந்த பேரணி ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், அந்த அளவிற்கு அவருடைய அழிச்சாட்டியத்திற்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டதன் விளைவாக 3 சகோதரர்கள் அங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்றால், இந்த முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டு நிவாரணம் அடைந்து விடக் கூடாது என்பதற்காக மருத்துவமனையும் தாக்குதல் நடத்தி அங்கே மருந்தகங்களை ஒடித்து எரித்திருக்கிறார்கள். அந்த அழுத்தகமையை தாண்டி பேருவளை என்கின்ற பகுதியிலையும் இந்த இனத்தாக்குதலை ஆரம்பித்து தர்கா டவுனுங்கிற பகுதியிலையும் பத்தி எரியுது, பேருவளை பகுதியும் பத்தி எரியுது, பெரிய அளவுல கடைகள் உடைக்கப்படுகிறது. இலங்கையினுடைய தென் மாகாணமே இன்றைக்கு கேள்விக்குறியாக்கப்படுகிற அளவிற்கு இந்த பொதுபல சேனா என்கின்ற பயங்கரவாதிகள் இந்த செயலில் ஈடுபடுகிறார்கள் என்றால் இது என்ன புதுசா? 2.5 வருஷமாக ஆட்டம் போட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். 2.5 வருடத்திற்கு முன்னால் நாங்கள் புத்தர்களை காக்கப் போகிறோம், புத்த மதத்திற்கு தலைமை பீடமாக இருக்க போகிறோம் என்று ஏமாற்றி இவர்கள் தொடங்கிய கோஷம் என்ன தெரியுமா? ஆடு மாடுகளை அறுக்கக்கூடாது, கோழிகளை அறுக்கக்கூடாது, ஜீவகாருண்யம் வேண்டும், மிருக நேயம் வேண்டும் என்று சொல்லி மனித நேயத்தை அளித்த காட்டு மிராண்டி கலைவாணிகள் அந்த களத்திலே 2.5 ஆண்டுகளுக்கு முன்னால் இலங்கையிலே இஸ்லாமியர்கள் அறுத்து பலியிடக் கூடாது என்று தடை போட முனைந்தார்கள். அந்த இஸ்லாமியர்களுடைய ஆடு மாடு தொழுவத்தை எல்லாம் நொறுக்கினார்கள். முஸ்லிம்களுக்கு ஆதரவு குரல் பேசிய புத்த பிக்குகளை கூட அடித்து நொறுக்கினார்கள். நம்ம பார்க்கிறோம், என்னடா தலாய்லாமா இருக்கிறாங்க, அசோகா வரலாறு பேசுறாங்க, ரொம்ப சாதுவால இருப்பாங்க, இவர்கள் என்னன்னா காட்டு மிராண்டிகளா இருக்கிறாங்களே, இவர்கள் எப்படி புத்தர்கள் என்று பார்த்தால் இவர்கள் பித்தர்கள், புத்த மதத்தை கேவலப்படுத்துவதற்கு பிறந்திருக்கக்கூடியவர்கள். இஸ்லாமியர்களுடைய அந்த கொள்கை கோட்பாடை ஒழிக்க வேண்டும் என்று பகிரங்கமாக பிரச்சாரம் செய்து, திருக்குரானை எரிக்க வேண்டும் என்று பிரச்சாரம் செய்து, அல்லாஹ் என்ற கொள்கை தவறு, அந்த நாட்டிலே ஒரே கொள்கை வர வேண்டும், இஸ்லாமியர்கள் தங்களுடைய கொள்கையிலிருந்து திறந்து வர வேண்டும் என்று பிரகடனம் செய்து, அங்கே முஸ்லிம்களுக்கு வக்ஃபு செய்யப்பட்ட எல்லா பள்ளிவாசல்களையும் இடிக்க வேண்டும் என்று சொல்லிதான் தம்புளை என்கின்ற பள்ளிவாசலை நொறுக்கினார்கள். இவ்வளவு அநியாயத்தை செய்திருக்கக்கூடியவர்கள் மீது ஒரு கடும் நடவடிக்கை எடுக்க துணிந்ததா இந்த ராஜபக்சே அரசு? எப்படி துணிவான்? அவனுடைய நாட்டில் புத்தனுக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்து வச்சிருக்கிறான். துறவியா அவன் எப்பேற்பட்ட அயோக்கிய பயலா இருந்தாலும் சரி, அவன் காலில் போய் இந்த அரசாங்கம் விழுகுதுன்னா இவனை எப்படி ஒடுக்க முடியும்?
பிரதமர் அலுவலகத்தில் பூந்து ஆர்ப்பாட்டம் பண்றான், அலுவலகத்தை உடைச்சு நொறுக்கிறான், சட்ட கல்லூரியில சென்று அந்த முதல்வரை தாக்குதல் நடத்துறான். ஏன்? முஸ்லிம்கள் சட்ட வல்லுநர்கள் ஆகக்கூடாது, இது எங்கள் நாடு என்று இனவாதம் பேசுகிறான். அப்ப இந்த அளவிற்கு காட்டுமிராண்டித்தனத்தை 2.5 ஆண்டுகளாக களமிறக்கி இருக்கிறானே, இவனுடைய கொட்டத்தை அடக்கியிருக்க வேண்டாமா? அனைத்தையும் அமைதி காத்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. நாட்டை விட்டு வெளியே போயாச்சு, என்ன வேணாலும் பண்ணுங்கடாண்டு மறைமுக ஒப்புதலோடு அவ்வளவு ஆட்டங்களோடு இந்த புத்த பிக்குகளாக இந்த பொதுபல சேனா என்கின்ற இன வெறியர்கள் ஆட்டம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம், இந்த இடத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிற, இலங்கையிலே இன்றைக்கு கொன்றளிக்கப்பட்டிருக்கிற இஸ்லாமிய சமுதாயத்திற்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய அந்த பாதிப்புகளுக்கெல்லாம் உரிய இழப்பீடு வழங்கப்பட வேண்டும். அந்த நாட்டை ரணமாக்க துடிக்கக்கூடிய இனவாதிகளான பொதுபல சேனா என்ற புத்த பிக்குகளால் வெறுத்து ஒதுக்கப்படுகிற இந்த பொதுபல சேனா என்கின்ற எந்த மனிதாபிமானம் உள்ளவனும் கூட ஏற்றுக்கொள்ளாத இந்த காட்டுமிராண்டி கூட்டத்தை தடை செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் இலங்கை அரசுக்கு சொல்லிக் கொள்கிறோம், இந்த இலங்கை தூதரகத்தை முற்றுகையிட்டு இந்தியாவிலே இலங்கை தூதரம் இருக்கிறதா என்று அடையாளம் காணாத அளவிற்கு நொறுக்குவதற்கு எங்களுக்கு அரை மணி நேரம் போதாது. இந்த தூதரகத்தை பாதுகாப்பவர்கள் தமிழக காவல்துறைகள், அதனால் விட்டு வைக்கிறோம். ஒரு அடையாளம், உடனடியாக பொதுபல சேனாவை தடை செய்து அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து அவர்களை குற்றவாளி கூண்டிலே ஏற்றி தூக்கு தண்டனை வழங்கி முஸ்லிம் சமுதாயத்திற்கு உரிய பாதுகாப்பை நீங்கள் நிலைநிறுத்த வேண்டும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இலங்கையிலே இருப்பது 2 கோடி மக்கள் தான். அங்கே பொதுபல சேனா என்று சில நூற்றுக்கணக்கானை வைத்து நீங்கள் அழிச்சாட்டியத்திற்கு அனுமதி கொடுப்பீர்களானால் உலகத்தில் உள்ள 175 கோடி முஸ்லிம்களுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், இன்றைக்கு நாங்க தொடங்கி வச்சிருக்கிறோம். ஆனால் இந்த ஞானசேகரங்கிற பொதுபல சேனாவுடைய கயவர் கும்பலின் தலைவன் அந்த பொதுச் செயலாளர் பேசும் பொழுது இந்த அழிச்சாட்டியத்தின் ஆரம்பம் என்று சொன்னான். நாங்கள் இனவாதி என்பதில் பெருமைப்படுகிறோம், நாங்கள் மதவாதி என்பதில் பெருமைப்படுகிறோம், நாங்கள் உங்களை கொன்றே தீர்வோம்னு சொன்னா, அடே நாங்க முஸ்லிம்கள் என்பதில் பெருமைப்படுகிறோம். இனி முஸ்லிம்களுக்கு அங்கே ஒரு அடி விழுந்தால் பொதுபல சேனாவுக்கு உலக அளவில் அடி விழும்.
இலங்கை அரசாங்கத்திற்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், விடுதலை புலிகள் அழிச்சாட்டியம் செய்தார்கள் என்று நீ அவர்களை அழித்தாய், அங்கே அந்த தமிழர்களையும் கொன்றளித்தாய். அந்த நேரத்தில் ஐநாவிடத்திலே நீ கூனி குறுகிய பொழுது, ஐநா சபையிலே எல்லா நாடுகளும் உன்னை நிர்பந்தித்த பொழுது, இலங்கையிலே புலிகள் நாட்டை பிரித்து கேட்டார்கள், ஆயுதம் தாங்கி போராடினார்கள், எனவே நாங்கள் பதில் தாக்குதல் நடத்தினோம் என்று நீ பதில் சொன்னாய். உனக்கு ரிப்ளை சொல்வதற்கு ஒன்று இருந்தது. ஆனால் இன்றைக்கு அங்கே அடி வாங்கி கொண்டிருக்கிற எங்கள் சகோதரர்கள் நிராயுத பாணிகள், அவர்கள் எந்த ஆயுதங்களை எடுத்து வரவில்லை. அந்த நாட்டு பிரஜைகளாக இருந்து இன்றைக்கு ரத்தம் சிந்திக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், உலக நாடுகளின் நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டு நீ பொதுபல சேனாவை தடுக்காவிட்டால், தண்டிக்காவிட்டால், முஸ்லிம்களின் பாதுகாப்பை உரிய முறையிலே உறுதி செய்யாவிட்டால், ராஜபக்சேக்கு சொல்லிக் கொள்கிறோம், உலக நாடுகளினுடைய தடை உனக்கு தொடரும். உலக அரங்கிலே சிங்களம் என்பது, இலங்கை நாடு என்பது ஒரு பிச்சைக்கார நாடாக ஆக்குவோம். அரபு நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் உன்னை நிர்பந்தித்து உனக்கு எல்லா வகையான தேவைகளை நிறைவேற்றுவதில் தடை செய்யும். ஐநாவிலே உன்னை நிர்பந்தித்து உனக்கு பொருளாதார தடை விதிக்க செய்வோம். அதே போல இங்கே மத்திய அரசாங்கம் உலக நாடுகளில் அதிகமான 20 கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட முஸ்லிம்கள் மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. இதில இந்தியாவிலே வாழ்கிற முஸ்லிம்கள் தான் உலகத்திலேயே முஸ்லிம்கள் மெஜாரிட்டியா இருக்கிற நாடு. அப்படிப்பட்ட சதவீதத்தில் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு அண்டை நாடுகளில் ஏதாவது பிரச்சனை என்றால் இந்த மத்திய அரசாங்கம் அது குறித்து வாய் திறக்க வேண்டிய கடமை உனக்கு இருக்கிறது. ஏதோ முஸ்லிம் தான் பாதிக்கப்படுகிறான் என்று நினைத்து விடாதே. எங்களுடைய சகோதரன் உலகத்திலே எந்த மூலையில பாதிக்கப்பட்டாலும் அதற்காக உலகமே கொந்தளிக்கும். இன்றைக்கு ஈழ தமிழர்கள் என்று வாய் திறந்த தேர்தலிலே அதற்காக பிரச்சாரம் செய்த அதிமுக எங்கிருக்கிறது? திமுக எங்கே சென்றது? கலைஞர் உண்ணாவிரதம் இருந்தாரே, இதே இலங்கையிலே தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம்கள் இன்றைக்கு தாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் அவன் தமிழன் இல்லையா? அவன் நசுக்கப்படலையா? அவன் இன்றைக்கு கொன்று குவிக்கப்படலையா? அவன் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டதற்காக தமிழ் பேசக்கூடியவனா இருக்கிறான். அவன் இன்றைக்கு அந்த சிங்களம் சிங்களத்திற்கு என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இனவாதத்திற்கு மத்தியிலே எரிந்து கொண்டிருக்கிறானே, நீ அங்கே மௌனமாக இருக்கின்ற திமுகவும் அதிமுகவும், ஒரு மாநில அரசு, மீனவர்கள் பிரச்சனையிலே கவனம் செலுத்துகிற மாநில அரசு, இங்கே என்னுடைய சகோதரன் பாதிக்கப்படுகிறான், அங்கே கடுமையான முறையிலே கேள்விக்குறிக்கு ஆக்கப்படுகின்றான். அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய பாதிப்பில் தமிழக அரசு உரிய முறையிலே கவனம் செலுத்த வேண்டும் என்றும், மத்திய அரசாங்கம் உரிய கவனம் செலுத்த வேண்டும் என்றும் இந்த கோரிக்கையை வைத்து இந்த போராட்டத்திற்கு நாங்கள் நிறைவு கொண்டு வருகிறோம். இறுதியாக உங்களுக்கு சொல்கிறோம், இந்த இனவாதத்தை இலங்கை அரசுக்கு சொல்கிறோம், இந்திய அரசுக்கும் சொல்கிறோம். எந்த காலத்திலும் இனவாதம் வென்றதாக சரித்திரம் அல்ல. நீ இனவாதத்தை பேசி இந்த பொதுபல சேனா பேசிய இனவாதத்தால் நீ 4 முஸ்லிம்களை கை வைத்திருக்கிறாய். அங்க 4 கிறுக்க இருப்பான், அவன் ஆச்சரியப்படுவான், ஆரவாரப்படுவான், உணர்ச்சி வசப்பட்டான் என்று சொன்னால் இலங்கையிலே புத்த மதத்தை பேசுகிற ஒருத்தன் உயிரோடு இருக்க மாட்டான். அதை நாங்கள் ஆதரிக்கவில்லை, இருந்தாலும் அப்படி நடக்கும். உலக அளவுல எல்லா நாட்டிலையும் அமெரிக்கா தூதரகம் முற்றுகைன்னு அறிவித்த உடனேயே எல்லா நாட்டிலையும் அமெரிக்க தூதரகங்கள் அடையாளம் காணப்படாத அளவிற்கு தூக்கி எறியப்படுகிற நிலை வந்ததே. அதே நிலை சிங்கள அரசுக்கும் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால், ஏதோ மத்திய அரசுல பிரதமர் பேசுகிறார், சீனாவும் இலங்கையும் பாகிஸ்தானும் நல்ல முறையில் பழகுவது நல்லது என்று பேசுகிறார்கள். நீங்க அரசாங்கத்தில் ஒரு உரிய இடத்தில் இருப்பதால் மேம்போக்காக பேசுகிறீர்கள். நாங்கள் உடைச்சுதான் சொல்கிறோம். இன்றைக்கு இது அடையாள போராட்டம். இதற்காக இந்த தடையை மீறி நாங்கள் நடத்துகிற இந்த முற்றுகைக்கு நீங்கள் கைது செய்தால் நாங்கள் கைது செய்யப்படுவதற்கு தயார். ஒரு நபர் விடாமலும் கைது செய்யப்பட்டு எங்களுடைய கண்டனத்தை முழுவதும் பதிவு செய்ய தயார். ஆனால் இந்த பிரச்சனை இலங்கையிலே தொடருமானால், முஸ்லிம்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகுமானால், உலகத்திலே பொதுபல சேனாவினுடைய ஒருத்தனும் உயிரோடு இருக்க முடியாத நிலை இஸ்லாமியர்களால் ஏற்படுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.